பொதுத் தமிழ் 4 பிற துறை மாணவிகளுக்கு மட்டும். அலகு 1 எட்டுத்தொகை, பருவம் 4, பரிபாடல் 22ஆம் பாடல் வையை.
ஒளிறுவாள் பொற்பன் உடல் சமத்து இருத்த களிறு நிறைத்தவை போல் கொன்முன் நெறிதர அரசுபடக் கடந்த ஆன சீற்றத்தவன் முரசு அதிர்வை போல் முழங்கு இடி பயிற்றி ஒடுங்கார் உடன்றவன் தானை வில்விசை விடும்கணை ஒப்பின் கதல் உறை சிதறுவு கண் ஒளிர் எக்கின் கடிய மின்னி அவன் வன்மை போல் வானம் பொழிந்த நீர் மண்மிசை ஆனது வந்து தொகுப்பு ஈண்டி மற்று அவன் தானையின் பூழி தாவகத்தின் போன நிலமெல்லாம் போர் ஆர் வயல் புகுத நீக்கி பூ கான மலைத்தரை கொஞ்சு மணலு பீனரி வான மலைத்த வளைத்தவ மணமுரசு எரிதர தானை தலைத்தலை வந்து மைந்து உற்று. பொருவியாற்றுரி துவர் புகை சாந்தம் எரிவன எக்குவன ஈரணிக்கு ஏற்ற நரவு அணி பூந்துகில் நண்பல ஏந்தி பிற தொழினம் பின்பின் தொடர் செறிவினை பொழிந்த செம்பூங் கண்ணியர் ஈர் அமை வெற்றி இதழ் புனை கோதையர் தார் ஆர் முடியர் தகைக்கெழு மார்பினர் மாவும் களிறும் மணி அணி வேசரி காவு நிறைய கரை நெறிவு ஈண்டி. வேல் ஆற்றும் மொய்ம்பனி விரைமலர் அம்பினோன் போல் ஆற்று முன்பின் புனைக்கழல் மைந்தரோடு தார் அணி மைந்தர் தவப்பயன் சான்மன கார் அணி கூந்தல் கயற்கண் கவிர் இதழ் வார் அணி கொம்மை வகை அமை மேகலை ஏர் அணி இலங்கு ஏய்ச்சி நின் நகைவர் சீர் அணிக்கு வயைக்கு அணிகொள்ளோ வயைத்தன் நீர் அணி நீத்தம் இவருக்கு அணிகொள் என தேருனர் தேருங்கால் தேறுதற்கு அரிதுகான் தீரமும் வயையும் சேர்கின்ற கண்கவி. மண்கணை முழவின் இன்கண் இமிழ்விற்கு எதிர்வ பொருவி மேறுமாறு இமிழ்ப்ப கவர்தொடை நல்யாழ் இமிழ காவில் புகர்வரி வண்டினம் பூஞ்சினை இமிர தூது தீர் தீம் குழல் இயம்ப மலர்மிசை தாது ஊது தும்பி தவிர்ப்பு அழ இயம்ப துடிச்சீர் நடத்த வழி நடன் மெல் இனர் பூங்கொடி மேவர நுடங்க ஆங்கு அவை தத்தம் தொழில்மாறு கொள்ளும் தீம்புனல் வயை திருமருத முன்துறையார். கோடு உலர் குரல் பொழி ஒளி துயல் இருங்கூந்தல் புரைதீர் நெடுமென் தோள் தாழ்வு தலை மலர் துவளா வள்ளியின் நீள்தாழ்வு தோக்கை நித்தில அரிச்சிலம்பு.
போர்க்களத்தில் நிறுத்திய யானைப்படை போல மேகங்கள் திரண்டன. போரில் அரசர்களை வென்று அவன் முரசு முழங்குவது போல இடி முழங்கிற்று. அவன் வில் பகைவர் மீது அம்புகளை பாய்ச்சுவது போல மழைநீர் தாரைகள் விழுந்தன. அவன் வேல் போல மின்னிற்று. அவன் வழங்கும் கொடை போல் மழை பொழிந்தது. அவன் படை போல மண்ணெல்லாம் மழை. மேலும் உள்ள செய்திகள் சிதைந்துள்ளன.
பன்முகத் தீச்சுடர், பவளம், அகில் போன்ற புகைக்கும் பொருள்கள், சந்தனம், வீசும் மணப்பொருள், மணநீர் விசிறும் எக்கிகள், நீரில் உடுத்தும் ஈரணி, நிலத்தில் உடுத்தும் நரவணி, பூந்துணி முதலானவற்றை வையையில் நீராடச் செல்வோர் கொண்டு சென்றனர். வேலைப்பாடு அமைந்த மாலை, குளுமை தரும் வெற்றிப்பூ மாலை முதலானவற்றை அணிந்து கொண்டு சென்றனர். குதிரை, யானை, மணிகட்டிய வேசரி வண்டி முதலானவற்றில் சென்றனர். வையை காட்டிலும் கரையிலும் நெருக்கமாக திரண்டனர். வேல் ஆற்றும் மொயம்பன் முருகன் போலவும், விரைமலர் எய்யும் காமன் போலவும் வீரக்கழல் அணிந்த மைந்தர் சென்றனர். மாலை அணிந்த மைந்தர் தவம் செய்தவர் போல காணப்பட்டனர். மகளிர் மேகம் போன்ற கூந்தல், கயல் போன்ற கண், முருக்கம்பூ போன்ற வாயிதழ், கச்சம் கட்டிய கொம்மை முலை, மேகலை ஆகியவற்றுடன் பல்வரிசையில் சிரிப்பு பொங்க வந்து வையைக்கு அழகு சேர்த்தனர். மைந்தரும் மகளிரும் வையைக்கு அழகு சேர்க்கின்றனரா, வையை வெள்ளம் இவர்களுக்கு அழகு சேர்க்கிறதா என்று ஆய்ந்தறிய முடியாத நிலைமை வையைக்கு உண்டாயிற்று. முழவிசைக்கு ஏற்ப வெள்ள ஓசை கேட்டது. யாழிசைக்கு ஏற்ப பூக்களில் வண்டுகள் ஒலித்தன. குழல் ஊதுவது போல தும்பிகள் பூவில் ஊதின. பூங்கொடிகள் அசைந்தாடின. இவை திருமருத முன்துறையின் நிகழ்வுகள். மகளிர் கூந்தல் அவர்களின் தோளில் துவண்டது. மகளிர் துவளும் கொடி போல் அசைந்தனர். வையையின் சிறப்பு இவ்வாறு இருந்தது.
நன்றி.